ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம Sakthi Arts யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துட்டு வர்றோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆடி அமாவாசை பதிவு. ஆடி அமாவாசை நாளின் மகத்துவம் என்ன, ஏன் அமாவாசை வழிபாடு செய்யணும், அமாவாசை விரதம் எப்படி கடைபிடிக்கணும், யாரெல்லாம் விரதம் இருக்கணும், ஆண்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது, பெண்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது, அமாவாசை விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செய்யணும், முன்னோர்களுக்கு படையல் போடும் நேரம் எப்போது, அமாவாசை வழிபாடு செஞ்சா கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, இப்படி எல்லா கேள்விகளுக்கான பதில இந்த ஒரே பதிவுல தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை முழுமையா பாருங்க. அதுக்கு முன்னாடி அனைத்து உயிர்களின் அந்தம் அப்படின்னா அது சிவபெருமான் தான். எல்லா உயிர்களும் சிவபெருமானிடத்தில் தான் முக்தி அடையும். இந்த பதிவை பாக்குற உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நம சிவாய அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அமாவாசை என்றாலே முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு நாள். ஒவ்வொரு அமாவாசையும் முன்னோர்களை நாம் நினைக்க முடியாவிட்டாலும் இந்த மூன்று அமாவாசைகளை, அதாவது ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசையை ஒருபோதும் தவறவிடக்கூடாது. ஆடி அமாவாசை அன்று சந்திரனும் சூரியனும் கடகராசியை ஆக்கிரமிக்கிறாங்க. ஆடி முதல் மார்கழி முடிய உள்ள காலம் தேவர்களுக்கு இரவு காலம். இந்த நேரத்துல அவங்க ஓய்வெடுப்பதா சொல்லப்படுது. அதனால நம்ம முன்னோர்கள் நமக்கு காவலா நம்ம உலகத்துக்கு வர்றாங்கிறது ஐதீகம். நம் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து புறப்படும் நாள் ஆடி அமாவாசை. நம் முன்னோர்கள் பூமிக்கு வந்து சேரும் நாள் புரட்டாசி அமாவாசை. அதே போல நம்ம முன்னோர்கள் திரும்பவும் பித்ருலோகத்திற்கே புறப்படும் நாள் தை அமாவாசை. அதனால் தான் இந்த மூன்று அமாவாசை தினங்களும் நம் முன்னோர்களை வழிபடும் விதமாக கட்டாயம் தர்ப்பணம் கொடுக்கணும். இந்த நாள்ல நமக்கு முன் வாழ்ந்து மறைந்து முக்தி பெற்ற நம் முன்னோர்களை நினைச்சு வழிபடணும். இப்படி வழிபடுவதால நிறைவேறாத ஆசைகள், சாபங்கள் ஆகியவற்றால பித்ருலோகத்துல இருக்கிற நம்ம முன்னோர்களுக்கு சாந்தி கிடைக்கும். ஒருவேளை நம் முன்னோர்கள் வேற பிறவி எடுத்திருந்தா அவங்க அந்த பிறவியிலையும் நற்கதியை பெறணும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளக்கூடிய சிறப்பான நாள் தான் ஆடி அமாவாசை. இந்த நாள்ல முன்னோர்களுக்காக நாம செய்யும் வழிபாடு, தான தர்மங்கள், தர்ப்பணங்கள் தலைமுறை தலைமுறையா நம்ம கிட்ட இருக்கிற பாவங்களையும் சாபங்கள் எல்லாத்தையும் போக்கும். முதல்ல இந்த வருடம் ஆடி அமாவாசை எப்ப வருதுங்கிறத பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி அமாவாசை ஜூலை இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. அமாவாசை திதி ஜூலை இருபத்தி நான்கு அதிகாலை மூன்று மணி ஐந்து மணிக்கு தொடங்கி ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை ஒரு மணி நாற்பத்தெட்டு மணிக்கு முடிவடைகிறது. அதனால் முன்னோர்களுக்கு படையல் போடும் நேரம் ஜூலை இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை பகல் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு மணி வரை படையல் போட ஏற்ற நேரமாகும். நாம தர்ப்பணம் செய்வது யாரை நோக்கி தர்ப்பணம் செய்யணும்னா ஆதித்த பகவானை, அதாவது சூரிய பகவானை நோக்கி தான் நாம தர்ப்பணமே செய்யணும். அதனாலதான் தர்ப்பணத்துக்கான நேரமே காலை சூரிய உதயத்திற்கு அப்புறமா தான் ஆரம்பிக்கணும். சில பேர் கேட்பாங்க, பிரம்ம முகூர்த்தத்துலலாம் செய்யலாமான்னு.
சூரியன் வந்த பிறகுதான் செய்யணும். அதுக்கப்புறம் சூரியன் உச்சியில இருக்கிற வரைக்கும் நம்ம செய்யலாம். அதனால பன்னெண்டு மணி அப்படிங்கிறது நமக்கு கணக்கு. அந்த நேரத்துல நாம சூரிய பகவானை பார்த்து கொண்டே நாம் இந்த தர்ப்பணத்தை கொடுக்கணும். நீங்க தர்ப்பணம் செஞ்சு பழக்கம் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியும். தர்ப்பணம் செய்த உடனேயே சூரிய பகவானை பார்த்து நம்மளை கும்பிட சொல்வாங்க. சூரிய பகவானை கும்பிட்டு உங்களுடைய வேண்டுதலை எல்லாம் கேளுங்கன்னு சொல்வாங்க. எதனால? அவர்தான் இதற்கு அதிபதியாக இருந்து இந்த முன்னோர்களுடைய அருளை நமக்கு வாங்கி தரக்கூடிய கடவுள். அதனால இந்த பித்ரு தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி செய்வதற்கு இந்த அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுங்க. அன்று தான தர்மம் செய்வது, அன்னதானம் செய்வது இதெல்லாம் பித்ரு தோஷங்களை நீக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பித்ரு தோஷம்னா என்னன்னு சிலருக்கு கேள்வி வரும். அதை ரொம்ப எளிமையா சொல்றேன் கேளுங்க. நம்முடைய முன்னோர்களினுடைய அருளும் அன்பும் ஆசையும் நமக்கு இல்லை அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில பல தடைகள் இருக்கும். அதுக்கு தான் பித்ரு சாபம் அல்லது பித்ரு தோஷம் அப்படின்னு சொல்வாங்க. மரண தருவாயில எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் அவங்களுக்கே போக போறோம் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா எவ்வளவு விரோதியா ஒருத்தவங்க கிட்ட பழகுனா கூட அந்த கடைசி நிமிஷத்துல அவங்கள கூப்பிட்டா அன்பா ரெண்டு வார்த்தை பேசுவாங்க. இது பெரியவங்களுக்கு ஒரு வழக்கம். ஆனா இப்ப எல்லாம் நிறைய பேர் சொல்றாங்க, சாகும்போது அவங்க என்ன அப்படி சாபம் கொடுத்தாங்க, இப்படி சாபம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. சில மனிதர் அப்படியும் இருக்காங்க, சில மனிதர்கள் இப்படியும் இருக்காங்க. இந்த மாதிரி அவங்க கொடுத்த சாபம் அதுக்கப்புறம் நம்ம அவங்கள என்ன பண்ணணும், குளிர்விக்கணும். அவங்களே செத்து போயிட்டாங்க, அவங்கள எப்படிங்க நாங்க போய் மகிழ்ச்சி அடைய வைக்கிறது அப்படின்னா இந்த அமாவாசை வழிபாடு தான் அவங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இன்னும் நமக்கே தெரியாம நம்ம முன்னோர்கள் கொடுத்த சாபம்லாம் நம்மளுக்கு இருக்கும். ஜாதகத்துல பார்க்கும்போது சொல்வாங்க, எங்க போனாலும் உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்கு, பித்ரு சாபம் இருக்கு, அதனால நீங்க குழந்தை இருக்காது, கல்யாணம் ஆகாது, எதை எடுத்தாலும் தடை அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா உங்களுடைய முன்னோர்களை மகிழ்ச்சி படுத்துங்க, சந்தோஷப்படுத்துங்க. அதுக்கு தான் இந்த அமாவாசை. ஆடி அமாவாசை மிக மிக அதற்கு உகந்த நாள், சக்தி வாய்ந்த நாள். வீட்லயே எளிமையான முறையில தர்ப்பணம் கொடுங்க. எள்ள கையில வச்சு தண்ணீர் விட்டு காசியை நினைச்சுக்கோங்க. யாரெல்லாம் இறந்திருக்காங்களோ அவங்க பேரெல்லாம் தெரியுதுன்னா அவங்க பேரை சொல்லுங்க. பேர் தெரியலனா பேர் தெரியாத முன்னோர்கள் அப்படின்னு சொல்லிடுங்க, அவ்வளவுதான். சொல்லிட்டு ஒரு தாம்பளத்துல அந்த தண்ணியை நீங்க விட்டுட்டு அதை கொண்டு போய் ஒரு கால்படாத இடமா பார்த்து ஊத்திருங்க. வழி இல்லை அப்படின்னா நீங்க உங்க வீட்டிலே ஜிங்க்லே கூட ஊத்திரலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இது வீட்டுல எளிமையாக செய்யக்கூடியது. அப்படி இல்லை எங்களுக்கு கோவில்ல போய் செய்யறதுக்கே வசதி இருக்கு அப்படின்னா கோவில்ல போய் நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்தணர்களே எப்படி அதை செய்யணும் அப்படின்னு முறையா சொல்வாங்க. பிண்டம் எல்லாம் பிடிச்சு வச்சு சொல்வாங்க. அதே மாதிரி அந்த வழிபாட்டை நீங்க செய்து கொள்ளலாம். கோவிலுக்கு போகும்போது அதுலயும் கூட ஒரு விசேஷம் இருக்கு. கடல் சார்ந்த ஆலயங்கள் அது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. அதனால் தான் அமாவாசையெல்லாம் நம்ம வந்து கடல் சார்ந்த இடங்கள்ல போய் நீராடி தர்ப்பணம் கொடுக்கிறது, நதி சார்ந்த இடங்கள்ல போய் நீராடி தர்ப்பணம் கொடுக்கிறது அப்படின்னு சொல்வாங்க. இதுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க போங்க, இல்லாதவங்க கவலைப்படாதீங்க, இருக்கிறத வச்சு தர்ப்பணம் செஞ்சுக்கலாம். தர்ப்பணம் அப்படின்னு சொன்னாலே பெண்களும் இதை செய்யலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்கும். கண்டிப்பா சுமங்கலி பெண்கள் செய்யவே கூடாது.
இந்த நாள்ல நம்ம முன்னோரை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அமாவாசை விரதம் இருக்கிறவங்க காலையில எழுந்ததுல இருந்து எதுவுமே சாப்பிடக்கூடாது. முதல் வேலையா குளிச்சுட்டு சூரியன் உதயமான பின்னாடி எள்ளு தண்ணிய தர்ப்பணம் கொடுக்கணும். முடிஞ்சவங்க ஆத்துலயோ கடல்லையோ கோவில்கள்ல படித்தரையோடு இருக்கிற குளங்கள்லயோ தர்ப்பணம் கொடுக்கலாம். தர்ப்பணம் கொடுத்ததோட விடக்கூடாது. வீட்டுக்கு வந்து முன்னோர்களுக்கு பிடித்தமான சைவ உணவுகளை எச்சிப்படாம சமைச்சு அப்பளம், வடை, பாயாசம் செஞ்சு தலைவாழை இலை போட்டு படையல் போடணும். அதனால அமாவாசைக்கு முதல் நாளே வீட்டை நல்லா சுத்தப்படுத்தி சாமி கும்பிட இடத்த நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த இடத்துல முன்னோர்களோட போட்டோவை தெற்கு திசை பார்த்து வச்சு அகல் விளக்குல தீபம் ஏத்தணும். சாம்பிராணி போட்டு நம் முன்னோர்களை மனதார வணங்கணும். சைவ உணவுகளை எல்லாம் தலைவாழை இலை போட்டு நான் சொன்ன நேரத்துக்கு படையல் போடுங்க. அப்புறம் காகத்துக்கு சாப்பாடு வச்சு காகம் சாப்பிட்ட பின்னாடி படையல் போட்ட சாப்பாடை நம்ம வீட்டுல இருக்கிறவங்க பெரியவங்க இருப்பாங்கல்ல, அவங்க சாப்பிடலாம். அப்படி யாரும் இல்லைன்னா விரதம் இருந்தவங்களே அந்த படையலை சாப்பிடலாம். அமாவாசை அன்னைக்கு ஒரு ரெண்டு பேருக்காச்சும் அன்னதானம் கட்டாயம் பண்ணுங்க. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அமாவாசை அன்னைக்கு நம்ம தர்ற அன்னதானத்தை நம்முடைய முன்னோர்களே ஏதோ ஒரு ரூபத்துல வந்து ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு பெரியவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. அதனால உங்களால முடியிற அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க. மாலை நேரத்துல விநாயகர் கோவிலுக்கோ அல்லது சிவன் கோவிலுக்கோ போய் நல்லெண்ணெயில தீபம் ஆறு மணிக்கு மேல ஏத்தணும். அப்பதான் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையும். ஏன்னா நம்ம ஏத்துறது மோட்ச தீபம். இதனால முன்னோர்களின் ஆசி கிடைப்பதோட வீட்டில் தீய சக்திகள் இருந்தாலும் அது விலகி போயிரும். வீட்டுல இருக்கிறவங்க சௌபாக்கியங்களோட வாழ்வாங்க. நம்ம எதிர்காலம் சிறக்கவும் நம் சந்ததியினர் சிறப்போடு வாழவும் நம் முன்னோர்களின் ஆசியும் அருளும் ரொம்ப அவசியம். வாழ்க்கையில கடன் பிரச்சனைகள், புத்திர பாக்கியம் இல்லாம இருக்கிறது, நோய் போன்ற இடர்பாடுகளுக்கு ஆளாவது, இதெல்லாம் பித்ருக்களாகிய நம் முன்னோரை முறைப்படி வழிபடாததும் ஒரு காரணம்னு சாஸ்திரத்துல சொல்லி இருக்காங்க. அதனால வாழ்க்கையில நம்ம துன்பங்கள் நீங்க அமாவாசை நாள்ல முன்னோரை வழிபடுவது மிகவும் அவசியம். அமாவாசை விரதத்துக்கு சமைக்கிற பெண் வெறும் வயித்தோட சமைக்க கூடாது. நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் சமைக்கணும். ஏன்னா சுமங்கலி பெண்கள் முன்னோர்களுக்கு படையல் போட சமைக்கும் போது விரதம் இருக்கக்கூடாது. இப்ப யார் அமாவாசை விரதம் இருக்கணும், ஆண்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது, பெண்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு பார்க்கலாம். நம்மள இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த நம் முன்னோர்களை மறக்காம வருஷத்துல ஒரு நாளாவது வழிபடணும் இல்லையா? அந்த நாள் தான் ஆடி அமாவாசை. நம் முன்னோர்கள் இறந்தப்ப நாள், நட்சத்திரம், திதி இதெல்லாம் நமக்கு தெரியாது. மறந்தவங்க தெரிஞ்சவங்க அத்தனை பேருக்கும் சேர்த்து தான் தர்ப்பணம் கொடுக்கறது தான் இந்த ஆடி அமாவாசை. அம்மாவோ அப்பாவோ இல்லைன்னா மகன் தர்ப்பணம் கொடுக்கணும். ரெண்டு பேரும் இல்லைனாலும் மகன் தர்ப்பணம் கொடுக்கணும். இப்ப ஒரு அப்பாவுக்கு ஒரு குழந்தை இறந்து போச்சுன்னா அந்த குழந்தைக்கு அப்பா தர்ப்பணம் கொடுக்கணும். ஆணுக்கு மனைவி இறந்துட்டாங்கன்னா கணவன் மனைவிக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். மனைவி இருக்காங்க கணவன் இறந்துட்டா மனைவி கணவனுக்காக விரதம் இருக்கணும், மகன் தர்ப்பணம் கொடுக்கணும். இப்போ பெண்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது?
இப்போ ஒருத்தவங்களுக்கு வாரிசு இல்ல, பெண் பிள்ளைகள் மட்டும் இருந்தா பெற்றோர் இறந்தப்பவே காரியங்கள் செய்யறாங்க இல்லையா? அப்பவும் ஒரு வருஷம் முடிஞ்சு திவசம் கொடுக்கும் போதும் இனி அவங்க அடுத்த பிறவி எடுக்கிற வரைக்கும் அவங்களுக்கு தேவையான கடன்களை எல்லாம் செஞ்சிருவாங்க. அப்பவே எல்லா கடனையும் முடிச்சிருவாங்கன்னு சொல்லப்படுது. கல்யாணம் ஆனவங்க ஆகாதவங்க பெற்றோருக்காக பெண்கள் விரதம் இருந்து எள்ளும் தண்ணிய இறைச்சு பிண்டம் வைக்க கூடாதுன்னு நம்ம சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதனால பெண்கள் அமாவாசை அன்னைக்கு கோவிலுக்கு போய் தன் பெற்றோர்களுக்காக சாமி கும்பிடலாம். கோவில் வாசல்ல இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு பொட்டலமோ தண்ணீர் பாட்டில் வாங்கி கொடுக்கலாம். விரதம் இருக்கக்கூடாது, ஆனா வீட்டுல அவங்களுக்கு பிடிச்ச உணவுகளை சமைச்சு படையல் போட்டு சாமி கும்பிடலாம். இதுதான் பெண்கள் செய்ய வேண்டிய கடமை. அடுத்ததாக யார் யாருக்கெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கணும்னு பார்க்கலாம். மறைந்த தகப்பனார், தாத்தா, கொள்ளு தாத்தா, அம்மா, பாட்டி, கொள்ளு பாட்டி, அம்மாவின் கோத்திரம் அவங்க பரம்பரை, அப்பாவின் கோத்திரம் அவங்க பரம்பரைன்னு பன்னெண்டு பேருக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். அதே போல யாரும் இல்லாம அனாதையா இறந்தவங்களுக்கும் தர்ப்பணம் செய்யறது ரொம்ப விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக அமாவாசை விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். வயதானவங்க, நோயாளிகள் இந்த விரதத்தை எல்லாம் கடைபிடிக்க முடியாது. அதனால அவங்க அன்னதானம், வஸ்திர தானம் செய்யலாம். தர்ப்பணம் கொடுக்க எள், தர்ப்பை இதை ஏன் பயன்படுத்துறோம்னு தெரியுமா? பூமியில பல வகை புற்கள் முளைத்து வந்தாலும் தர்ப்பைக்குன்னு தனி சிறப்பு உண்டு. விசேஷ குணம் நிரம்பிய தர்பை ஆகாயத்திலிருந்து தோன்றியதா நம்பப்படுது. இதன் ஒரு முனையில பிரம்மனும் மறுமுனையில சிவனாரும் நடுவுல பெருமாளும் வாசம் செய்யறதா நம்பிக்கை இருக்கு. அதிக உஷ்ணத்தன்மை கொண்ட தர்பை அமாவாசை மற்றும் கிரகண காலங்கள்ல அதிக வீரியத்துடன் இருப்பதால தர்ப்பணத்துக்கு தர்பை புல்லை மட்டுமே பயன்படுத்துவாங்க. எள்ள வடமொழியில திலம்னு சொல்லுவாங்க. விஷ்ணு பகவானோட அம்சமா தோன்றியது எள்ளு. திலம்னு சொல்லப்படும் எள்ள தானமா கொடுத்தாலே சகல பாவங்களும் போயிரும். இந்த எள்ளும் தண்ணீரும் பித்ருக்களுக்கு மிகவும் விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால ஆடி அமாவாசை புண்ணிய தினத்துல பித்ருக்களை மறந்துவிட்ட நம் முன்னோர்களை நினைச்சு எள்ளும் தண்ணீரும் கொடுத்து அவங்கள வழிபட்டு அவங்களோட ஆசிகளை பெறணும். அமாவாசை அன்று நம்ம தவிர்க்க வேண்டிய ஒரு சில விஷயங்களை பார்க்கலாம். காலையில வாசல்ல கோலம் போடக்கூடாது. வாசல்ல கோலம் போட்டா மகாலட்சுமி வீட்டுக்கு வருவாங்க. நம்ம முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வரமாட்டாங்க. மாமிசம் சாப்பிடக்கூடாது. திதி சிரார்த்த தர்ப்பண காலங்கள்ல பூண்டு, வெங்காயம், தக்காளி ஆகியவற்றை சேர்க்கக்கூடாது. நகம் வெட்டக்கூடாது. முகசவரம் செய்யக்கூடாது. அதனால சின்ன காயம் ஏற்பட்டா அதோட வீரியம் அதிகமாயிருக்கும். எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிக்க கூடாது. அமாவாசை அன்று பதட்டம், கோபம் வந்தா முடிஞ்ச அளவுக்கு மௌனத்தை கடைபிடிக்கிறது நல்லது. அமாவாசை அன்று செய்ய வேண்டிய சிறப்பான விஷயங்கள் என்னவென்று பார்க்கலாம். ஆடி அமாவாசையை பொறுத்த வரைக்கும் கடல் தண்ணியை வீட்டு வாசல்ல தெளிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லாதவங்க கல்லுப்ப தண்ணியில கரைச்சி அதை மஞ்சள் போட்டு வாசல்ல தெளிக்கலாம்.
அமாவாசை அன்று பசுவுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், ஊற வைத்த பச்சரிசி வெல்லம் கலந்து கொடுத்தா தோஷங்கள் பாவங்கள் எல்லாமே விலகி போயிரும். அமாவாசை அன்னைக்கு இறந்த பெற்றோர்களை நினைச்சு எள்ளும் தண்ணீரும் கால்படாத இடத்துல இறைச்சா முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையும். அன்று நம் முன்னோர்களை நினைத்து வணங்கும் போது துன்பங்கள் எல்லாம் விலகி போயிரும். காகத்துக்கு சாப்பாடு வச்சு நாம சாப்பிடும் போது பித்ருக்களின் மனம் சாந்தி அடைவதால் சந்ததிகளோட வாழ்வு சிறப்பாகும். அமாவாசை தினத்துல குலதெய்வ வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அம்மன் வழிபாடும் நல்ல பலன் தரும். முடிஞ்சா ஏழைகளுக்கு உணவு, உடை தானமா கொடுக்கலாம். முன்னோர்களுக்கான தர்ப்பணம் வழிபாட்டு முறைகளை எல்லாம் முடித்த பிறகு கோவிலுக்கு சென்ற அன்று இரவு தங்கி வருவது மிகவும் சுபிட்சமானது. அமாவாசை அன்னைக்கு முக்கியமா வாழைக்காய் ஏன் சமைக்கிறோம் தெரியுமா? அமாவாசை விரத சமையல்லையும் சரி, அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும் போதும் அந்தணருக்கு கொடுக்கும் பொருள்லையும் சரி வாழைக்காய் கண்டிப்பா இருக்கணும்னு சொல்வாங்க. வாழையடி வாழையா நம்ம குடும்பம் வளரணும்னு தான் வாழைக்காய் பயன்படுத்துவதா சொல்றாங்க. அதே போல அமாவாசை நாள்ல பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் கண்டிப்பா சமைக்கிறது விசேஷம்னு சொல்லப்படுது. இந்த நாலு காய்கறிகளும் அமாவாசை சமையல்ல முக்கிய இடம் பிடிக்குது. பித்ருக்கடன் செய்யலனா ஏற்படும் பாதிப்புகளை பார்க்கலாம். பல இன்னல்களுக்கு ஆளாவாங்க. குழந்தையின்மை, குடும்ப தகராறு, ஆரோக்கிய குறைபாடு, ஊனமுற்ற குழந்தைகள், நோய் பாதிப்புகள், மன அழுத்தம், தற்கொலை போன்றவற்றை வாழ்வில் எதிர்கொள்வாங்கன்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. எனவே ஆடி அமாவாசை அன்னைக்கு நாம நம்ம பித்ருக்களை அன்போடு நினைக்க ஆத்மாக்கள் நம்மை மனமுவந்து வாழ்த்தி ஆனந்தப்படுவாங்க. நீர்த்தார் கடனை நாம் செய்து எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளை பெற்றுக்கொள்ளலாம். பித்ருக்களை அமாவாசை அன்னைக்கு மனதார நினைச்சு வழிபட்டு வாழ்க்கையின் பயனை அடையலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறொரு பயனுள்ள தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.